சோர்வாக, மந்தமாக அல்லது ஆற்றல் குறைவாக உணர்கிறீர்களா? ஒருவேளை உங்கள் உடல் தாகமாக இருக்கலாம். தினமும் அதிக தண்ணீர் குடிக்க சில முக்கியமான காரணங்கள் இங்கே. தண்ணீர் உங்கள் மனநிலையை மேம்படுத்துகிறது. இது நச்சுக்களை வெளியேற்றுகிறது. இது உங்கள் உடலில் திரவ சமநிலையை சீராக வைத்திருக்கிறது. இது ஆரோக்கியமான இதயத்திற்கு உதவுகிறது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. இது மூளையின் சக்தியை அதிகரிக்கிறது. இது தசைகளை பலப்படுத்துகிறது. இது உங்கள் மூட்டுகளுக்கு மசகு எண்ணெய் போல் செயல்படுகிறது. இது உங்களுக்கு பளபளப்பான சருமத்தை அளிக்கிறது. இது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. ஒரு நாளைக்கு 8 கிளாஸ் தண்ணீர் குடிப்பது உங்கள் ஆரோக்கியத்தை மாற்றும். அதனால் உங்கள் பாட்டிலை எடுத்துக்கொண்டு குடிக்கத் தொடங்குங்கள். மேலும் பல ஆரோக்கிய குறிப்புகளுக்கு லைக் செய்து, ஷேர் செய்து, ஃபாலோ செய்யுங்கள்.